الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்களின் மீதும், சத்திய சஹாபாக்களின் மீதும், இங்கு குழுமிற்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை கூறிய நுரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜும்மாவுடைய நாள் மிக சிறப்பான ஒரு நாள். இந்த உம்மத்திற்கு அருளப்பட்ட ஒரு அழகிய ஒரு நாள். ஏராளமான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய நாள்தான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஜும்மாவுடைய நாளாகும். எல்லாம் வல்ல அல்லாஹ் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்கள் சமுதாயத்தினருக்கு வழங்கிய பாக்கியம் மிகப்பெரிய பாக்கியம் ஜும்மா வெள்ளிக்கிழமை ஆகும். யூதர்களுக்கும் சனிக்கிழமை புனித நாளா என்றால், கிறிஸ்தவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை புனித நாள் என்றால், முஸ்லிம்களுக்கு வெள்ளிக்கிழமை புனித நாளாகும். இன்று அரபகத்தை தவிர உலகில் பல பகுதிகளில் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாளாக அமைந்துள்ளது. வணக்கத்திற்காக அமைந்த அந்த ஞாயிற்றுக்கிழமை இன்று விடுமுறை என்ற பெயரின் வீண் கேளிக்கைகளில் திரைப்பட கூத்துகளில் கழித்து கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, ஆனால் இது போலதான் என்ன ஆயிடுச்சு, அரபகத்திலையும் வெள்ளிக்கிழமை அருமை பெருமை தெரியாம அரபுலகத்திலையும் பார்த்தோம்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய இங்கிருந்து வேலைக்காக சென்றவர்களும் சரி, அந்த நாளில் வீணான காரியங்கள், படம் பார்த்து நேரத்தை கழிப்பது, வீணான நேரத்தை கழிப்பது என்பது போலது ஒரு விஷயம் உருவாக்கப்பட்டு விட்டது.
அருமையானவர்களே, அல்லாஹ் இந்த வெள்ளிக்கிழமை அப்படிப்பட்ட நாளுக்கு தான் ஆக்கியிருக்கின்றானா? இந்த வெள்ளிக்கிழமையுடைய சிறப்பு என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக நூல் புகாரிலே பதிவு செய்யக்கூடிய ஒரு ஹதீஸ், இறுதி சமுதாயமான நாம் மறுமையில் முந்தியவர்களாக செல்வோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உலகத்துல தோன்றிய மனிதர்களில் கடைசியா நம்ம இருந்திருக்கலாம் என்பா. இந்த சமூகம் எல்லா சமூகத்தை காட்டிலும் கடைசியாக இருக்கலாம். ஆனால் மற்ற சமுதாயத்துக்கள் அனைவருக்கும் முன்பாக என்ன செய்வார்கள்? சொர்க்கம் நுழைவார்கள். முன்பே எத்தனையோ சமூகங்களுக்கு வேதம் கொடுக்கப்பட்டு விட்டது. ஆனால் இந்த வெள்ளிக்கிழமை போன்று அவர்களுக்கும் அல்லாஹ் சில சிறப்பான நாள்களை கொடுத்திருந்தான். ஆனால் அந்த சிறப்பை அவர்கள் பயன்படுத்துவதிலே கருத்து வேறுபாடு கொண்டு விட்டார்கள். அந்த சிறப்பை பயன்படுத்துவதிலே அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டிருந்தார்கள். பாருங்க, யூதர்களுக்கு சனிக்கிழமையும் கிறிஸ்துவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையும் அல்லாஹ் ஏற்படுத்தியிருந்தான். ஆனால் இந்த உம்மத்திற்கு சிறப்பான நாளாக அல்லாஹ் வெள்ளிக்கிழமை ஏற்படுத்தியிருக்கின்றான். ஆனால் இவர்கள் எல்லாம் அந்நாளை எப்படி பயன்படுத்தினார்கள்? யூதர்கள் ஒரு நேரத்தில் இப்படி செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க, நீங்க அந்த சனிக்கிழமையில உங்க இபாதத்துக்காக நீங்க நேரத்தை ஒதுக்குங்கன்னு அவங்கள்ட்ட சொல்லப்பட்டுச்சு. ஆனால் அந்த யூதர்கள் சனிக்கிழமை போய் மீன் பிடிக்கக்கூடிய விஷயத்தில் ஈடுபட்டாங்க. அது நேரடியாக சனிக்கிழமை போல, சனிக்கிழமை சென்றால்தானே தவறு என்பதாக மொதல் நாளே வெள்ளிக்கிழமை என்ன செஞ்சது, போய் வலையை போட்டு வச்சிடுறது, சனிக்கிழமை விட்டு ஞாயிற்றுக்கிழமை எடுப்பது என்பதாக இபாதத் என்று ஒதுக்கப்பட்ட நாளை அவர்கள் தவறாக பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. எனவே அல்லாஹ் அவர்கள் மீது ஒரு சாபத்தை ஏற்படுத்தினான், குரங்குகளாக மாற்றப்பட்டார். அப்ப இன்னைக்கு இருக்கிற குரங்கெல்லாம் அவங்க தானே அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. உருவம் மாற்றப்பட்ட உடனே அவர்களுக்கு சில இழிவுகளும் அவர்களுக்கு மௌத்து வந்துருச்சு. எனவே அருமையான ஒரு நன்னாளை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கான் என்று சொன்னால் அந்த நாளிலே நாம் அதிகமாக இபாதத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் உலகத்திலே மிக ஓர் உயர்ந்த ஒரு நாள் வெள்ளிக்கிழமை தான். பாருங்க, சூரியன் உதயமாகும் நாட்களிலேயே மிகவும், சூரியன் உதயமாகக்கூடிய நாட்களிலே மிகவும் சிறந்த நாள் ஜும்மாவுடைய நாள். இந்த ஹதீஸ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிவு செய்கிறாங்க. திருமிதியிலே பதிவு செய்யப்படுகிறது. சூரியன் உதயமாகும் நாட்களிலே மிக சிறப்பான நாள் ஜும்மா நாளாகும். ஏனென்று சொன்னால் அதில்தான் ஆதம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். அந்நாளில்தான் அவர்கள் சொர்க்க தோட்டங்களில் தங்க வைக்கப்பட்டார்கள். யுக முடிவு நாளும் வெள்ளிக்கிழமையில் தான் ஏற்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே அருமையானவர்களே, இப்படியாக இந்த மனிதனுடைய நம்முடைய தாய் தந்தையாகிய ஆதம் அல்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமோடும் தொடர்பு கொண்டது அந்த வெள்ளிக்கிழமை. அல்லாஹ் உலகத்தை அழிப்பதும் அந்நாளில் தான். அதனால தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வெள்ளிக்கிழமை வந்துட்டா அஞ்சுவாங்க, கொஞ்சம் பயப்படுவாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்? ஒருவேளை அல்லாஹ் உலகத்தை அழிச்சிருவானா என்பதாக. கொஞ்சம் சூரிய கிரகணம் மேகம் மூட்டம் கொஞ்சம் கடுமையாக சேர்ந்து வருதுனாலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருள் பரவுதுன்னா உடனே பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அதான் அல்லாஹ் சொன்னா, நபியே நீங்க இருக்க முறை என்ன இல்லை, நான் யுக முடிவுனால ஏற்படுத்த மாட்டேன் என்பதாக அல்லாஹ் கூறினார். அந்த அளவுக்கு அஞ்சினாங்க. ஆனால் அருமையானவர்களே, இன்றைய தினம் நம்மிடத்தில் அந்த பயம் இருக்கிறதா? நாமும் அல்லாஹ்வையும் ரசூலையும் ஈமான் கொண்டிருக்கிறோம். அந்த வெள்ளிக்கிழமையில யுகம் முடிவு நாள் வந்துவிட்டால் எங்களுடைய அமல்களின் செயல்கள் எங்களுக்கு பத்துமா? நான் மறுமைக்கு சேர்த்து வைத்த அந்த அமல்கள் எல்லாம் என்னை சொர்க்கத்திற்கு கூட்டிச் செல்ல போதுமா? அல்லது நாங்கள் எத்தனையோ தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ பாவங்கள் செய்து விட்டோமே, முழுமையாக தௌபா செய்து விட்டோமா என்பதை சற்று அந்த வெள்ளிக்கிழமை என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அருமையானவர்களே, மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இந்த வெள்ளிக்கிழமையில் அல்லாஹ் உங்களுக்கு துஆவை ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய ஒரு நேரம் இருக்கு, துஆ ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு நேரம் இருக்கு என்பதாக கூறினாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க, சஹீஹ் புகாரில பதிவு செய்யக்கூடிய ஒரு ஹதீஸ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஜும்மா நாளை பற்றி குறிப்பிடும் போது ஜும்மா நாளில் ஒரு நேரம் உண்டு, ஜும்மா நாளில் ஒரு நேரம் உண்டு என்று கூறிவிட்டு அந்த நேரம் மிகவும் குறைந்த நேரம் என்பதை தம் கையால் செய்து சுட்டி காட்டினார். அந்த நேரம் என்ன? ஒரு சின்ன நேரம் என்பதாக கூறினாங்க. அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிமான அடியார் அல்லாஹ் கிட்ட தொழுகை நின்று அல்லாஹ்விடம் எதையேனும் கேட்டால் அதை அவருக்கு அல்லாஹ் கொடுக்காமல் இருப்பதில்லை என்பதாக கூறினார். ஜும்மாவுடைய நாள் ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்கு, அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்க தொழுதுட்டு அல்லாஹ்ட்ட நீங்க எதுவும் கேட்பீர் என்று சொன்னால் அல்லாஹ் அந்த அடியாருக்கு அதை கொடுக்காமல் விடமாட்டான் என்பதாக பதிவு செய்யப்படுகிறது. அருமையானவர், அது சிலர் சொல்லுவாங்க, இமாம் ஹுத்பாவுக்கு ஏறி முதல் ஹுத்பா முடிச்சுன்னா ரெண்டாவது ஹுத்பா இருக்குல்லவா, அந்த நேரம் என்பதாக சிலர் சொல்லுவாங்க. சிலர் மகரிப் எங்க வியாழன் மகரிப்லேயே வெள்ளி ஆரம்பிச்சிருது, அந்த மகரிபிலிருந்து அடுத்த நாள் முழுக்கவே என்பதாக கூறுவாங்க. சிலர் வெள்ளி கிழமையுடைய தஹஜத் நேரம் என்பதாக கூறுவாங்க. என இப்படி பலதரப்பட்ட அபிப்பிராயங்கள் உண்டு. இருந்தாலும் அன்பானவர்களே, நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், ஜும்மா எங்களுக்கு வந்துருச்சா நான் மனசுல பதிய வைக்கணும், இன்றைய தினம் என்னுடைய ஒரு தேவையை அல்லாஹ் என்ன செய்வான், ஏற்றுக்கொள்ள தகுதியான ஒரு நேரம் வருகிறது. எனவே நான் அதை பயன்படுத்த வேண்டும். அது எந்த நேரமாக இருக்கும் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் அதிகமான துஆக்களில் ஈடுபட வேண்டும் ஜும்மாவுடைய நாளிலே. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஜும்மாவை குறித்து இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு ஏகப்பட்ட ஏராளமான நற்செய்திகளை கூறியுள்ளார்கள். பிறிதொரு இடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்க என்ன செய்யணும்னு கேட்டா ஜும்மாவுடைய நாள்ல வியாபாரத்தை விட்டு விட்டு தொழுகையின் பக்கம் விரைந்து வாருங்கள் என்பதாக கூறினார். எப்படி? வியாபாரத்தை விட்டு விட்டு தொழுகையின் பக்கமாக விரைந்து வாருங்கள். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், வெள்ளிக்கிழமைகளில் தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக பள்ளியின் பக்கம் விரைந்து வாருங்கள், வியாபாரத்தை விட்டுவிடுங்கள் சொல்லிவிட்டு அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் அறிந்திருந்தால் இதுவே உங்களுக்கு மிக நலவான விஷயம் என்பதாக கூறுகிறான் சூரா ஜும்மால. எனவே அருமையானவர்களே, அப்ப அந்த நாள்ல நம்ம வியாபாரத்தை விட்டுட்டு அந்த குறிப்பிட்ட நேரம் அமலுக்காக வந்து அமருவதற்கே ஆக சிறந்த ஒரு செயல். பாருங்க, இந்த ஜும்மாவுடைய நாள்ல நமக்கு இன்னும் என்ன நன்மை கிடைக்கும் என்று பார்த்தோம் என்று சொன்னால், 10 நாளுடைய பாவங்கள் இந்த நாள்ல மன்னிக்கப்படுது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் முஸ்லிமிலே பதிவு செய்யப்படுகிறது. ஒரு ஜும்மாவிலிருந்து மறு ஜும்மா வரை, ஒரு ஜும்மாவிலிருந்து மறு ஜும்மா வரை நிகழும் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. ஒருத்தர் ஒரு ஜும்மா தொழுகிறாரு பேணுதலா, அடுத்த வாரம் அடுத்த ஜும்மா தொழுகிறார். எடை பார்த்தா 5 வேளையும் அவர் தொழுக வேண்டும், அது அவர் மேல ஃபர்ல். அப்படி தொழுகும் பட்சத்தில் இடைப்பட்ட பாவங்கள் அவருக்கு மன்னிக்கப்படுகிறது. மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஐவேளை தொழுகைகள் இருக்கிறதே, அந்த ஐவேளை தொழுகைகளுக்கும் ஒரு தொழுகைக்கு இன்னொரு தொழுகைக்கு இடைப்பட்ட கால அளவு இருக்கு பார்த்தீங்களா? இந்த கால அளவின் காரணமாக ஒரு ஃபஜ்ர் தொழுகிறாரு, அடுத்து லுஹருக்காக தொழுகைக்கு வந்து காத்திருக்கார். லுஹர் தொழுகைக்காக அந்த அடியார் வந்து அல்லாஹ்வுடைய அடியார் காத்திருக்கார், தொழுதுட்டார். இப்ப ஃபஜ்ர்ல இருந்து லுஹர் வரை ஏற்பட்ட பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு அந்த லுஹர் அவருக்கு காரணமாக என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்ப லுஹரிலிருந்து அசர் வரை உள்ள ஒரு காலம் இருக்கிறது. அப்ப லுஹர் தொழுதுட்டு வீட்டுக்கு போறார், தெரியாம ஏதோ வார்த்தையை கூறிவிடுகிறார். சின்ன சின்ன பாவங்கள் பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை தெளிவா பதிவு செய்றாங்க. சிறிய பாவங்கள், அதாவது பெரும் பாவங்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய மற்ற எல்லா பாவங்களும் அவைகள் எல்லாம் என்ன ஆகிறது, அடுத்து அசர் வரைக்கும் நிகழக்கூடிய பாவங்கள். அடுத்து அந்த அடியார் பள்ளிக்கு வந்து தொழுறார் அசர, அந்த எல்லை இடைப்பட்ட அந்த லுஹர் டு அசர் உள்ள பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. எனவே அருமையானவர்களே, ஜும்மாவிலிருந்து அடுத்த ஜும்மா தொழக்கூடியவருக்கு ஜும்மாவில் இடைப்பட்ட பாவங்களும், ஒரு வக்திலிருந்து அடுத்த வக்து தொழக்கூடிய நபருக்கு அதற்கு இடைப்பட்ட பாவங்களும் மன்னிக்கப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று சொன்னால், ஜும்மாவின் சிறப்பு என்ன என்பதை நாம் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப ஜும்மாவுடைய நாள் ஒரு பாவ மன்னிப்பிற்கு நாள். ஜும்மாவுடைய நாள் சற்று நாம் அச்சப்பட வேண்டிய நாள். ஒருவேளை அல்லாஹ், அதான் ஹதீஸ்ல வருது இல்ல, இந்த யுகம் முடிவு நாளும் அந்நாளில் தான். ஜும்மாவுடைய நாள் நாம் நம்மை சற்று சுய பரிசோதனை செய்யக்கூடிய நாள் என்பதை நாம் மனதிலே பதிய வைக்க வேண்டும். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் ஜும்மாவிற்காக குளித்துவிட்டு அதற்கு நிர்ணயிக்கப்பட்ட அளவை தொழுகின்றாரோ, பிறகு இமாமத் தன் உரையை முடிக்கும் வரை மௌனமாக இருந்து பிறகு அவருடன் தொழுகின்றார் என்றால் அவருக்கு அவருடைய அந்த ஜும்மாவிற்கும் மறு ஜும்மாவிற்கும் இடைப்பட்ட எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுது. இங்கே ஒரு விஷயத்தை கவனிக்கணும் அருமையானவர்களே. ஜும்மாவுடைய உரையை இமாம் நிகழ்த்தும் போது வந்த நபர், ஜும்மாவுக்காக வந்த நபர் செவி தாழ்த்தி அவர் கேட்டு அந்த ஜும்மாவை நல்லபடியாக அவர் முடிப்பார் என்று சொன்னால் என்று வருகிறது. இந்த ஹதீஸ் யார் கூறுவாங்க? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்ததாக முஸ்லீம் ஹதீஸ் கிரந்தங்கள்ல பதிவு செய்யப்படுது. முஸ்லீம் ஹதீஸ் கிரந்தங்கள்ல பதிவு செய்யப்படுது. சஹீஹ் முஸ்லீம் நம்ம சொல்லுவோம்ல, சஹீஹான ஹதீஸ் இருக்கா? சஹீஹ் இருந்தால் தான் சில பேர் என்ன செய்வாங்க, சஹீஹ் ஏற்றுக்கொள்வாங்க. இந்த குத்துபு சித்தா இல்லாம ஏகப்பட்ட கிதாபுகள், 1000 இமாம்கள் கிதாபுல தொகுத்துருக்காங்க, எல்லாம் சஹீஹ் தான். ஆனா இவங்களுக்கு தெரிஞ்சாலும் சஹீஹ் குத்துபு சித்தா பேசுவாங்க. அந்த சஹீஹிலே வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த ஜும்மாவிற்கு பாவம் மன்னிக்கப்படக்கூடிய அந்த கட்ட சில நிர்பந்தங்கள், அந்த நிர்ணயங்கள் இருக்கிறத பார்த்தீங்களா அருமையானவர்களே. அதுல என்ன முக்கியமான விஷயம், இமாம் ஹுத்பா செய்யும் போது அமர்ந்து அமைதியாக செவித்தாழ்த்தி அவர் கேட்டு இமாமுடன் முழுமையாக தொழுகை நிறைவேற்றிருக்க வேண்டும். இன்னைக்கு நாம் என்ன நினைச்சுக்கிட்டோம்னு சொன்னா, கரெக்டா அந்த 2 ரக்காயத்து ஹுத்பாவும் முடிஞ்சு, ஜும்மாவுடைய பயான் முடிஞ்சு, ஹுத்பா 2 ஹுத்பாவும் முடிஞ்சு, அரபி ஹுத்துபாங்கிறதும் தமிழ் ஹுத்துபாவும் கிட்டத்தட்ட ஒன்று தான். அரபி ஹுத்துபா தமிழ் ஹுத்துபாவும் இது நம்ம தமிழில் சொல்லிக்கிட்டு இருக்கோம், இதே அப்படியே அரபியில் வரும். இப்போ நம்ம அதிகமாக இங்கே படிக்கக்கூடியது என்ன, இல்முடைய சிறப்பை பற்றி தான் படிப்போம். இல்முல் ஃபலாயில்னு ஆரம்பிப்போம். நீங்கள் கவனிச்சு நல்லா தெரியும். முதல் ஹுத்துபா, அப்புறம் ரெண்டாவது ஹுத்துபா சஹாபாக்களை புகழ்ந்து நம்மளுடைய அந்த சுன்னத்துல் ஜமாத்துடைய கொள்கையை சரியாக பேசுவோம். ஏன்னா சியாக்கள்கிட்ட வேற விதமாக இருக்கும், அதெல்லாம் அதுக்குள்ளே அடங்கியிருக்கு அந்த ஹுத்துபாக்குள்ள உள்ள விஷயங்கள்ல. எனவே அருமையானவர்களே, அந்த தமிழ் ஹுத்துபாவிலையும் கலந்து கொள்ள வேண்டும், அரபி ஹுத்துபாவிலையும் கலந்து கொள்ள வேண்டும். இந்த ரெண்டு நிலையும் எப்படி இருக்க வேண்டும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த ஹுத்துபாக்கள் அவர் தொழுகையில் இருப்பதற்கு சமமான ஒரு நேரம். ஜும்மாவுடைய ஹுத்துபா என்பது தொழுகையில் அவர் இருப்பதற்கு சமமான விஷயமாகும். அப்ப ஹுத்துபா நேரத்தில் ஒருத்தர் போய் பேசிக்கிட்டு இருக்காங்க, அவர் அந்த நன்மை இழந்து விட்டார். ஹுத்துபா முடிஞ்சு அதிர்த்து முடிக்கிறப்ப நம்ம டக்குன்னு உள்ள போவோம். அது வரைக்கும் அந்த போய் என்ன செய்வோம், வாட்ஸ்அப்பில் என்ன மெசேஜ் வருதுன்னு பார்ப்போம், ஃபேஸ்புக்கில் என்ன அப்டேட் வருதுன்னு பார்ப்போம்.
அது வரைக்கும் எத்தனை ஆர்டர் வருதுன்னு பார்ப்போம். அதுக்குள்ளேயும் அந்த சில நிமிடங்களுக்குள்ளேயும் எவ்வளோ சம்பாரிச்சு கடனை கட்டலான்னு பார்ப்போம். ரெண்டு வீடு கட்ட முடியுதான்னு பார்ப்போம். முடியுமா? பிரயோஜனம் இல்லாத நேரம் தானே, வந்துடலாமே உள்ள அழகாக உட்காந்து ஹுத்பாவை கேட்கலாம். எனவே அருமையானவர்களே, சஹீஹ் முஸ்லீம்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்கிறாங்க, ஒரு ஜும்மாவிலிருந்து ஜும்மா நீங்க தொழுது விட்டீர்களா, உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. யாருக்கு? இமாமுடைய ஹுத்பாவை அமைதியாக செவி தாழ்த்தி அமர்ந்து கேட்கும் நபருக்கு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்கிறாங்க. எனவே அருமையானவர்களே, இந்த ஜும்மாவுடைய உரையாக இருக்கட்டும், அடுத்து வரக்கூடிய ஹுத்பாவாக இருக்கட்டும், தொழுகையாக இருக்கட்டும், அமைதியாக உள்ளத்தை அப்படியே அமைதிப்படுத்தி கேட்கணும், அமைதிப்படுத்தி கேட்கணும். இந்த அளவுக்கும் எங்க நஃப்ஸை கட்டுப்படுத்த முடியவில்லை, ஒரு சபையில உட்கார்ந்து குர்ஆன் ஹதீஸை கேட்க முடியவில்லை என்று சொன்னால், அருமையானவர்களே, நாம் நம்முடைய அந்த நஃப்ஸின் மீது கவலைப்பட வேண்டும். நீ எப்படி சொர்க்கவாசியாவ, நீ எப்படி அல்லாஹ்வுடைய அடியானாவ, எனக்கு எப்படி இந்த இஸ்லாத்தின் எதிரிக்கு எதிராக அல்லாஹ் உதவி சேவன் என்ப நீ எப்படி நம்புற? எவருக்கு அப்படி இருக்கிறதோ அவர் அந்த உள்ளத்தின் மீது கேள்வி கேட்க வேண்டும். அப்ப அது பதில் சொல்லிடும். அது சொல்லாது, அது திருட்டு பைய, அது அப்படியே உங்களை ஒரு மாதிரி மார்க்கமாக கொண்டு போய் அவர் என்னென்னலாம் சிக்க வைக்க முடியுமோ அந்த நஃப்ஸுக்கு அதுதான் தெரியும். நஃப்ஸு சைத்தான் பேச்சை கேட்கக்கூடியது. ஷைத்தான் எப்பட்றா இந்த ஆளை இந்த இதையே விட்டு வெளியே கொண்டு வந்து காஃபிராக்கி நரகத்துக்கு கொண்டு போலாங்கிறத அவன் திட்டமாவே இருக்கு. எனவே அருமையானவர்களே, நஃப்ஸுக்கு இடம் கொடுத்துடக்கூடாது. ஜும்மா என்பது நமக்காக அல்லாஹும் ரசூலும் ஏற்படுத்திய ஒரு அருமையான நாள். இந்த நாளில் அதிக இபாதத் செய்ய வேண்டும். ஜும்மாவுக்கு எவ்வளவு முடியுதோ நம்ம முதல் சஃபுக்கு வந்துடும், முதல் சஃபுக்கு வந்துடும். எனவே அருமையானவர்களே, ஜும்மாவுடைய நாள் விஷயத்துல நாம் இந்த விஷயங்களை எல்லாம் கவனம் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜும்மாவுடைய நாளில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் நன்மை உண்டு என்பதாக கூறினார்கள். எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் நன்மை உண்டு. பாருங்க, நூல் நசை, இதுவும் சஹீஹா வரக்கூடிய அந்த ஹதீஸ் கிதாபுகள் தான். அவுஸ் பின் அவுஸ் ரலியல்லாஹு அவங்க பதிவு செய்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, யார் தலையை கழுவி குளித்து ஆரம்ப நேரத்திலே புறப்பட்டு முந்திய பள்ளிக்கு வந்து இமாமுக்கு நெருக்கமாக இருந்து உரையை செவியுற்று ஜும்மாவை வீணாக்காமல் இருக்கின்றாரோ அவருக்கு அவர் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு எட்டுக்கும் காலடிக்கும் ஓர் ஆண்டு நோன்பு நோற்று நன்மை என்பதாக கூறினார்கள். ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு ஆண்டு நோன்பு வைத்த நன்மை, ஓர் ஆண்டு நின்று வழங்கிய கூலியும் உண்டு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். இத்தனை பெரும் பாக்கியங்கள். ஒரு ஆண்டு நம்மளால் நோன்பு வைக்க முடியுமா அருமையானவர்களே? முடியாது. ஒரு ஆண்டு நம்ம நின்னே வணங்க முடியுமா? அதுவும் இந்த காலகட்டத்தில் நமக்கு உடல் வலிமையும் அல்ல, மனக்கட்டுப்பாடும் அப்படி ஒரு இந்த சமுதாயத்திட்ட இப்போ நிறைய குறைஞ்சு போச்சு. அப்ப நான் அப்படி ஒரு வணக்கம் புரிய முடியுமா? என்னால் முடியாது. அப்ப அப்ப இவ்வளவு தூய்மையாக முடித்துவிட்டு இமாம் உரையை ஆரம்பிப்பதற்கு முன்பாக இமாமுக்கு நெருக்கத்தில் உட்கார்ந்து அவர் அந்த உரையை கேட்பதற்காக ஆர்வமாக இந்த நன்மையின் மீது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தையின் மீதும் அல்லாஹ் அளிக்கக்கூடிய இந்த நன்மையின் மீது ஆதரவு வைத்து யார் வருகிறாரோ ஒரு எட்டுக்கு ஒரு ஆண்டு நோன்பு, ஒரு எட்டுக்கு, இந்த ஹதீஸ் நூல் நசையில பதிவு செய்யப்படுது. ஒரு எட்டுக்கு ஒரு ஆண்டு நோன்பு, ஒரு எட்டுக்கு ஒரு வருடம் நின்று வணங்கிய நோன்பு, அந்த வணக்கத்துடைய கூலி. இந்த இரண்டுமே நமக்கு சரியா நம்ம ஜும்மாலேயே கிடைச்சி போச்சுன்னா மறுமையில நம்ம என்னது அந்த தராசு நிறுத்து தட்டத்துல நம்முடைய நன்மை தீமையில் எடை போடும்போது அருமையானவர்களே இந்த தட்டு தானா கீழே போயிடும். நீங்க ஜும்மாவுக்கு நடந்து வந்த அந்த நன்மைக்காகவே. மற்ற நேரங்கள்லேயே ஹதீஸ்கள்ல வருது, யார் தொழுகைக்காக ஒரு எட்டு எடுத்து வைப்பாரோ, வீட்டில இருந்து ஒழு செஞ்சுட்டு தொழுகைக்காக ஒரு எட்டு பள்ளியின் பக்கம் வைப்பாரோ, ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு பாவம் மன்னிக்கப்பட்டு அல்லாஹ் ஒரு நன்மை எழுதுகிறான் என்பதாக வருகிறது. எனவே அருமையானவர்களே, நாம் ஈமான் கொண்டுள்ளோம். எதை? ஈமான் என்பதை நம்பிக்கை. எதன் மீது நம்பிக்கை? இந்த மறைமுகமான வார்த்தைகளின் இந்த ஆழங்களின் மீது எங்களுக்கு நம்பிக்கை. என்ன ஆழம்? அப்ப ஒரு ஆண்டு நோன்பின் நன்மை எங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதாக நாம் தொலை தூரத்திலிருந்து வரோம். அல்ல பெரியவங்க கூலி வச்சுட்டான், 2 கிலோமீட்டர் இருந்து வரோம்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு பெரிய சவாப். இப்ப பைக்கில் வந்துடுறோம், என்ன கணக்கு? பைக்கில் வந்துடுறோம், என்ன கணக்குங்க இது? நம்ம அல்லாட்ட ஆதரவு வைப்போம், ஒரு டயர் சுத்துறதுக்கு அல்லாஹ் நமக்கு ஒரு நன்மை கொடுப்பான் என்பதாக ஆதரவு வச்சுக்குவோம். ஆனால் அடியார்கள் பலகீனமானவர், அல்லாஹ்வுடைய கஜானா பெருசு. எனவே அருமையான யோசிச்சு பார்க்கணும். எனவே யோசிச்சு பார்க்கணும். ஜும்மாவுடைய சிறப்பை இவ்வளவு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினாங்க. ஜும்மாவுடைய நாள் சற்று அச்சப்பட வேண்டிய நாள், ஜும்மாவுடைய நாள் துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நாள், ஜும்மாவுடைய நாள் உங்களுடைய ஒவ்வொரு நன்மைக்கும் பல மடங்கு அல்லாஹ் உங்களுக்கு கூலியை கொடுக்கக்கூடிய நாள். எனவே அருமையானவர்களே, ஜும்மாவுடைய அருமை சிறப்புகளை உணர்ந்து, அதுவும் குறிப்பாக பாருங்க, நம்ம வரக்கூடிய நேரம் வந்துட்டா ஒழு செஞ்சு நேராக உள்ளே வந்துடுவோம். வேற மசூரா வேணாம், வெளியே போக வேணாம், வந்துட்டோம், அல்லாஹுக்கா வந்துட்டோம், உள்ளே வந்து அமர்ந்துருவோம். நீங்கள் ஆர்வமாக கேட்கிறத பொறுத்து இமாம் வாயிலிருந்து அல்லாஹ் விஷயங்களை வெளியாக்குவான், அல்லாஹ் வெளியாக்குவான். இமாம் ஒன்று நினச்சிக்கிட்டு இருப்பார் பேசலான்னு, அல்லாஹ் ஒரு விஷயத்தை வெளியாக்குவான், நமக்கு அது பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். இதுதான் உண்மை, இங்கே யதார்த்தமான உண்மை. நமக்கு மிக மிக பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே அதை கேட்டுக்கிட்டே அந்த வாரம் ஃபுல்லாக ஜோஸ்ல அமல் செய்யணும். அடுத்த வாரம் அடுத்த செய்தி வந்துடுச்சு, அந்த ஜோஸ்ல அடுத்த அமல் செய்யணும். எனவே அருமையானவர்கள், இப்படியாக ஒரு ஜும்மாவிலிருந்து இன்னொரு ஜும்மா நமக்கு பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. ஒரு தொழுகையிலிருந்து, ஒரு வக்து தொழுகையிலிருந்து இன்னொரு ஒரு வக்து தொழுகையிலிருந்து நமக்கு இன்னொரு தொழுகைக்கு பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. எனவே அருமையானவர்களே, அதுபோன்ற தொழுகைக்காக எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு ஆண்டினுடைய நோன்பின் நன்மையும், ஒரு ஆண்டினுடைய நின்று வணங்கிய நன்மையும் அல்லாஹ் தருவதாக வாக்குறுதி அளிக்கிறான். எனவே அல்லாஹ் எதை நமக்கு அல்லாஹ் நல்லா மறுமையிலே கேட்பானாம். அல்லாஹ் மறுமையிலே கேட்பான். அல்லாஹ் சொல்லுவான், எதை என் நல்லடியார்களுக்கு வாக்களித்தனோ அவர்கள் அதை பெற்றுக்கொண்டீர்கள் என்பதை அல்லாஹ் கேட்பான். மறுமையில் அல்லாஹ் கேட்பான், சந்தோஷமா பெற்றுக்கொண்டோம் யா அல்லாஹ். எதை? இதனுடைய நன்மையை பார்ப்போம். இந்த நன்மை எப்படியாக இருக்கும்? சொர்க்கத்தினுடைய தரஜாக்கள் உயர்ந்திருக்கும். சொர்க்கத்தில் என்னவாக இருக்கும்? மாட மாளிகைகளாக இருக்கலாம், ஹூர்லீன்களாக இருக்கலாம். அதனுடைய விசாலத்தன்மையும் அங்கே உள்ள சுகபோகத்தையும் நம்மளால் விளக்க முடியாது. எனவே அருமையானவர்களே, இதெல்லாம் மனதிலே கொண்டு ஜும்மாவுடைய நாளை நாம் மிக பயன்படுத்தக்கூடிய நல்லடியார்களாக வல்லலா. இப்போ எந்த ஹதீஸையெல்லாம் நாம் கேட்டோமோ அந்த நன்மையெல்லாம் நல்ல முறையில் செய்யக்கூடியவர்களாகவும் இந்த நன்மைகளை முழுமையாக அடையக்கூடியவர்களாகவும் வல்ல அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிருதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல் வாதம் சுன்னத்துல்.